வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 2026 உள்ள அரசு விடுமுறைகள் அரசு அச்சுத்துறை வெளியிட்ட தகவல். யாழில் கைதான 3 இந்தியர்கள் அதிகாலையில் சம்பவம். விஜயின் ஆளுமையை தமிழ் சினிமா நிச்சயம் இழக்கும் நாமலின் நெகிழ்ச்சி பதிவு. இந்தியாவின் நிவாரண நிதி தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் தீர்மானம். சமிஞ்சைகளை கவனிக்காமல் வந்த காரை பந்தாடிய ரயில், தந்தை மகன் உட்பட மூவர் காயம். கொழும்பில் சிக்கிய பல வெளிநாட்டு பெண்கள். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தியை வெளியிட்ட அரசாங்கம். அரசு பாடசாலை மாணவர்கள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். 2026ஆம் ஆண்டு ஆரம்பமாக இன்னும் 3 நாட்கள் உள்ள நிலையில் அந்த ஆண்டிற்கான நாட்காட்டி அரசு அச்சுத்துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டில் 26 பொது விடுமுறைகள் நாட்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அதிகபட்ச விடுமுறை நாட்கள், அதாவது 4 விடுமுறை நாட்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதேவேளை 2026ஆம் ஆண்டின் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் திகதி செவ்வாய்க்கிழமையாகும். மேலும் வெசாக் பௌர்ணமி போயா தினம் மே 1ஆம் திகதியும் கிறிஸ்துமஸ் தினம் டிசம்பர் 25ஆம் திகதி வெள்ளிக்கிழமையும் வருகின்றன. மேலே குறிப்பிடப்பட்ட அரச விடுமுறை நாட்கள் அஞ்சல் சுங்கம் மற்றும் வானிலை ஆய்வுத்துறைக்கும் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொது விடுமுறைகள் நாட்களில் ஏற்படும் மாற்றங்கள் வர்த்தமானி அறிவிப்பு மூலம் அறிவிக்கப்படும் என்று அரச அச்சுத்துறை தெரிவித்துள்ளது. இந்திய கடற்தொழிலாளர்கள் 3 பேர் யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை குறித்த இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்கள் பயணித்த படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதானவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தைச் சேர்ந்த மீனவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு அவர்கள் கரைக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் அவர்களை கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜயின் ஜனநாயக பட இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் கோலாகலமாக நடைபெற்ற நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவரை பாராட்டி நெகிழ்ச்சியான வாழ்த்து ஒன்றை பகிர்ந்துள்ளார்.
அவரது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் குறித்த பதிவை இட்டுள்ளார். குறித்த பதிவில், தளபதி விஜய் எப்போதும் எனக்கு பிடித்த கலைஞர் என்றும் சினிமாவில் அவரது பயணமும் வெள்ளித்திரையில் அவர் வெளிப்படுத்திய அந்த துடிப்பான ஆற்றலும் மிகவும் சிறப்பானது மற்றும் மறக்க முடியாதவை. அவர் தனது வாழ்வின் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்துவிட்டு ஒரு புதிய பயணத்தை நோக்கி எடுத்து வைக்கும் இந்த வேளை சினிமா உலகம் அவரது துடிப்பையும் ஆளுமையையும் நிச்சயம் இழக்கும். அவரது எதிர்கால முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும் பதிவிட்டுள்ளார். டிட்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு இந்தியாவில் வழங்கப்படவுள்ள 450 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியினை இலங்கை மற்றும் இந்திய உயர் அதிகாரிகள் அடங்கிய ஒன்றிணைந்த குழுவிடம் ஒப்படைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மூத்த அரசாங்க அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ஆங்கில ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. குறித்த ஒன்றிணைந்த குழு செயற்படுத்தப்பட வேண்டிய மறுசீரமைப்பு திட்டங்களை தீர்மானிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் எனவும் இந்திய கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யும் மற்றும் திட்டங்களை விரைவுபடுத்த தேவையான இந்திய கடற்தொழிலாளர்களை நாட்டில் பணியமர்த்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த தொடர்புடைய மறுசீரமைப்பு திட்டங்கள் 5 முக்கிய பகுதிகளின் கீழ் செயற்படுத்தப்பட உள்ளன. மேலும் அவை 3 மாதங்கள், 6 மாதங்கள் மற்றும் 9 மாதங்கள் என்ற 3 காலகட்டங்களில் நிறைவு செய்யப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வீட்டு வசதி, சுகாதாரம், கல்வி மற்றும் போக்குவரத்து துறைகள் தொடர்பான மறுசீரமைப்பு பணிகளுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்க இந்திய நிபுணர் குழுக்கள் நாட்டிற்கு வருகை தரவுள்ளன. இந்த திட்டங்களின் முன்னேற்றம் மதிப்பாய்வு செய்யப்பட்டு இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலம் ஒருங்கிணைக்கப்படும். இது தொடர்பான முதல் கலந்துரையாடல் எதிர்வரும் வாரத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போது முன்னுரிமை திட்டங்களின் பட்டியல் அடையாளம் காணப்படும் என குறித்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய தேசிய பேரிடர் மீட்புப் படையைப் போலவே இலங்கையின் ஒரு விரைவான பேரிடர் மீட்புப் படையை நிறுவுவதற்கு உதவ இந்திய அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. இதற்கு தேவையான நவீன உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்ப பயிற்சிகளையும் இந்தியா வழங்கும் என குறிப்பிட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட பிரதிநிதியாக அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்த இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உள்ளிட்ட அரசாங்க தலைவர்களை சந்தித்த போது நிவாரண நிதி தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹொஸ்கம பியக்கம பகுதியில் நேற்று மாலை பெலியத்தவில் இருந்து மருதானை நோக்கி பயணித்த அதிவேக ரயில் மோதி கார் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் 3 பேர் படுகாயமடைந்து பலப்பிட்டிய மற்றும் கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக ஹொஸ்கோட போலீசார் தெரிவித்துள்ளனர். சமிக்ஞை விளக்கு ஒளிர்ந்து பாதுகாப்பு மணி ஒளிந்து கொண்டிருந்த போது கார் ரயில் மார்க்கத்தில் நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ரயில் மோதி கார் தூக்கி வீசப்பட்டுள்ளதோடு மேலும் காரில் இருந்த தந்தை, மகன் மற்றும் உறவினர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து ஹொஸ்கோட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு பெண்ணை பயன்படுத்தி ஆயுர்வேத மசாஜ் மையம் என்ற போர்வையில் நடாத்திச் செல்லப்பட்ட சட்டவிரோத விடுதியொன்றை கொள்ளுப்பட்டி போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். இதன்போது குறித்த விடுதியிலிருந்து 3 நாடுகளைச் சேர்ந்த 10 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஒரு பெண்ணிடமிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொள்ளுப்பட்டி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைய கொள்ளுப்பட்டி காலி வீதியிலுள்ள குறித்த இடத்தை சுற்றி வளைத்த போலீசார் குறித்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். குறித்த இடத்திலிருந்த 3 வியட்நாம் பெண்கள், 6 தாய்லாந்து பெண்கள் மற்றும் ஒரு சீன பெண் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் 25 முதல் 50 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் போலீசார் கூறியுள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இந்த விவகாரம் குறித்து கொள்ளுப்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் நாட்டை தாக்கிய டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விரைவில் நட்டஈடு வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரதி விவசாய அமைச்சர் நாமல் கருணாரத்ன இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அண்மைய அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் இழப்பீட்டுத் தொகை வழங்கும் நடவடிக்கை முழுமையாக்கப்படும் என பிரதி அமைச்சர் உறுதியளித்துள்ளார். கடந்த கால இயற்கை அனர்த்தங்களின் காரணமாக சேதமடைந்த விவசாய நிலங்களில் சுமார் அரைவாசிக்கும் மேற்பட்ட நிலங்களில் மீளவும் விவசாய நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த பருவத்திலிருந்து சம்பா மற்றும் கீரிச்சம்பா நெல் வகைகளுக்கு அதிக விலை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய ஆண்டிலிருந்து விதை நெல் உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்பு திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க விவசாய அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அரசு பாடசாலை மாணவர்கள் குறைந்த விலையில் ஊட்டச்சத்து குறைந்த சிற்றுண்டிகளை அதிகமாக உட்கொள்வதாக தெரியவந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹெக்டேர் ஹொப்பிஹடுவ விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் நடாத்திய ஆய்வில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பகா மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு மற்றும் தனியார் பாடசாலைகளைச் சேர்ந்த 463 மாணவர்களிடையே இந்த ஆய்வு நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பாடசாலை மாணவர்கள் குறைந்த விலையில் கொள்வனவு செய்யக்கூடிய யோசனை குறைந்த உணவை உட்கொள்ளும் அதிக வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இளம் பருவத்தினரின் உணவுகள் அரிசி மற்றும் மாசார்ந்த உணவுகளை அடிப்படையாக கொண்டது என்பதை வெளிப்படுத்துவதாகவும் ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் காய்கறிகள், கீரைகள் மற்றும் தானியங்களின் தினசரி நுகர்வு குறைந்துள்ளதாகவும் இளம் பருவத்தினரின் துரித உணவு, சிற்றுண்டி மற்றும் சர்க்கரை பானங்கள் நுகர்வு அதிகரிப்பை காட்டுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் தனியார் பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்களை விட உடல் ரீதியாக குறைவான செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் ஆய்வில் தெரியவந்துள்ளது.
மேலதிக வகுப்புகள் மற்றும் பரபரப்பான கால அட்டவணைகள் இதற்கு முக்கிய காரணிகளாக அமைவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் உணவு பழக்க வழக்கங்கள் குறித்து குறைவாகவே அக்கறை செலுத்துவதாகவும் ஆய்வில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அயக்கம சமருகம பகுதியில் தாக்குதலால் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் அயக்கம சமரகம பகுதியைச் சேர்ந்த 57 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கடந்த 26ஆம் திகதி மாலை வீட்டின் உரிமையாளருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக வீட்டின் உரிமையாளரால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய 40 வயது சந்தேக நபர் அயக்கம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி 5.5% வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அண்மைக்கால பொருளாதார குறிகாட்டிகளின்படி இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 11 மாதங்களில் அரசாங்க வருமானம் மற்றும் மானியங்கள் 4961.8 மில்லியன் ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. அத்துடன் மத்திய அரசாங்கத்தின் கடமை சுமை இந்த ஆண்டு அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. 2024ஆம் ஆண்டின் இறுதியில் 28,738 பில்லியன் ரூபாவாக இருந்த மத்திய அரசாங்கத்தின் கடன் இந்த ஆண்டின் முதல் 9 மாதங்களில் 29,675 பில்லியன் ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. ஜனாதிபதி நிதியம் கடந்த காலங்களில் நாடாளுமன்ற மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் 56 பேருக்கு சட்டத்திற்கு புறம்பாக 130 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை மருந்து உதவியாக வழங்கியதாக தேசிய தணிக்கை அலுவலகம் சமீபத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. விண்ணப்ப படிவம், மாதாந்திர வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை, நிதி சொத்துக்கள் மற்றும் மருத்துவ உதவி வரம்புகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளாமல் இவ்வாறு மருத்துவ உதவி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிதியுதவி கொடுப்பனவுகள் கடந்த 2005ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் ஜனாதிபதி நிதியில் இருந்து கடன்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் இல்லாவிட்டாலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு 1 கோடி ரூபாவிற்கும் அதிகமான மருத்துவ உதவி வழங்கப்பட்டதாகவும் இந்த தொகை மீள வசூலிக்கப்படவில்லை எனவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ஒருவருக்கு மருத்துவ உதவிகளை வழங்குவதற்காக சட்டத்தின் விதிகளுக்கு புறம்பாக சுமார் 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. குறித்த 3 கோடி ரூபாவில் 1,37,00,000 ரூபாய்க்கும் அதிகமான தொகை மீட்பு அடிப்படையில் வழங்கப்பட்ட போதிலும் அந்த தொகை வசூலிக்கப்படவில்லை என தேசிய தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பயணிகள் பண்டிகை காலங்களில் அதிக விரும்பும் சர்வதேச சுற்றுலா தலங்களில் இலங்கை ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளது. மேக் my trip என்ற இணையதளத்தில் இந்தியர்கள் பண்டிகை காலங்களில் அதிகம் விரும்பும் சர்வதேச சுற்றுலா தலங்கள் குறித்து ஆய்வறிக்கையை வெளியிட்டுள்ளது. அந்த ஆய்வின்படி இந்திய பயணிகள் அதிகம் முன்பதிவு செய்த நாடுகளின் வரிசையில் இலங்கை மூன்றாம் இடத்தில் உள்ளது. அத்துடன் குறித்த வரிசையில் தாய்லாந்து முதலிடத்திலும் உள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியம் இரண்டாம் இடத்திலும் உள்ளது. இலங்கையை தொடர்ந்து வியட்நாம் நான்காம் இடத்தை பிடித்துள்ளது. இந்நிலையில் கடந்த காலங்களை விட வியட்நாம் நோக்கிய பயணம் ஆர்வம் இந்தியர்களிடையே வெகுவாக அதிகரித்துள்ளதாக இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் தாய்லாந்து தவிர மலேசியா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர், பிரித்தானியா, அமெரிக்கா மற்றும் ஹாங்காங் ஆகிய நாடுகளும் இந்தியர்களின் விருப்பமான இடங்களின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. இலங்கைக்கு வருகை தரும் இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் சுற்றுலா தலங்களில் பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் முக்கிய சுற்றுலா மையங்களில் மேலதிக காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளக விளையாட்டு அரங்கினை நிர்மாணிப்பதற்காக அமைச்சினால் ஒழுங்கமைக்கப்பட்ட சுமார் 169 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்படாமல் கட்டடங்கள் திணைக்களத்திற்கு மாற்றப்பட உள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடல் உள்ளக விளையாட்டு அரங்கு தொடர்பான கேள்வியின் போது பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உலக விளையாட்டு அரங்கு தொடர்பான வழக்கு யாழ்ப்பாண நீதிமன்றில் இடம்பெற்று வருவது யாவரும் அறிந்த விடயம். நீதிமன்ற வழக்கு இடம்பெறுகின்ற காரணத்தினால் வழக்கு நிறைவடையாமல் கட்டுமானங்களை மேற்கொள்ள முடியாத நிலை குறித்து நிதியை கட்டடங்கள் திணைக்களத்திற்கு மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பில் கட்டுவதற்குரிய உத்தரவு கிடைக்குமாயின் அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்படும். அல்லாவிட்டால் மாற்றுக்காணியொன்றை தேர்வு செய்து உள்ளக விளையாட்டு அரங்கினை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் அழகு சாதன பொருட்களை ஒழுங்குபடுத்துவதற்காக தயாரிக்கப்பட்டுள்ள புதிய சட்டம் மூலம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் பொதுமக்களின் கருத்துக்காக முன்வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மருந்து ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் ஆனந்த விஜய விக்ரம இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து தெரிவிக்கையில், தற்போது சட்டம் மூலம் சம்பந்தப்பட்ட தரப்பினரின் பார்வைக்கு வைக்கப்பட்டு அவர்களது கருத்துக்கள் மீளாய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த செயல்முறைகள் முடிவடைந்ததுடன் 2026 ஜனவரியில் பொதுமக்கள் தமது கருத்துக்களை தெரிவிக்க வாக்களிக்கப்படும். சமூக வலைதளங்களின் வாயிலாக விளம்பரப்படுத்தப்படும் நிறமூட்டும் அழகு சாதன பொருட்கள் மற்றும் வெளிநாடுகளில் சட்டவிரோதமாக கொண்டு வரப்படும் பொருட்கள் எவ்வாறு கண்காணிக்கப்படும் என்பது குறித்து இதன்போது கூடிய கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
நாட்டில் ஏற்பட்ட அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள 5,27,000 சிறுவர்களுக்கு மனிதாபிமான உதவி தேவைப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் 1.2 மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு மனிதாபிமான உதவி தேவைப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் பசி மற்றும் உணவு பாதுகாப்பின்மை அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. சுமார் 3 வீடுகளில் ஒரு வீடு உணவு பாதுகாப்பின்மையை எதிர்நோக்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் பல குடும்பங்கள் உணவு குறைப்பது போன்ற உத்திகளை நாடுகின்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள வர்த்தக நிலையங்களில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதனிடையே விசேட பொருளாதார மையங்களிலும் கொழும்பு மரக்கறி சந்தையிலும் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. அந்த வகையில் கொழும்பு பொருளாதார மையங்களில் சுற்றியுள்ள பகுதிகளிலும் தம்புள்ளை மற்றும் நாரகன்பட்டியில் உள்ள போஞ்சி உள்ளிட்ட பல வகையான மரக்கறிகளின் விலை இன்று அதிகரித்துள்ளன. அதற்கமைய சில இடங்களில் ஒரு கிலோ போஞ்சி 1400க்கு விற்கப்பட்டுள்ளதுடன் பச்சை மிளகாயின் விலை 1500 தாண்டியுள்ளது. மத்திய வங்கியின் தினசரி விலை அறிக்கையில் தக்காளியின் விலையும் 500 தாண்டியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மாகாணத்தில் உள்ள பல பாடசாலைகள் மண் சரிவு அபாயத்தில் இருப்பதாகவும் இதுகுறித்து உரிய அதிகாரிகள் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் எனவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அண்மைய சீரற்ற வானிலையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் நுவரேலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் உள்ள பல பாடசாலைகள் மண் சரிவு அபாயத்திற்கு நேரடியாக முகம் கொடுத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் தர மதிப்பீட்டு அறிக்கையின்படி கண்டி மாவட்டத்தில் ஹசலக பகுதியை தவிர வேறு எந்த பாடசாலைகளிலும் பெரிய அளவில் அபாய நிலை இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சில பாடசாலை வளாகங்களை பொறியியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உறுதிப்படுத்த முடியும். ஆனால் அவ்வாறு முடியாத பாடசாலைகள் குறித்து கல்வி அதிகாரிகளுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதோடு அவற்றுக்கு மாற்று தீர்வுகளை எடுக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மாகாணத்தில் உள்ள 160 பாடசாலைகளை உள்ளடக்கிய விரிவான மதிப்பீட்டு அறிக்கை ஏற்கனவே கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹருணி அமரசூரியவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் உள்ள பரிந்துரைகளின்படி கல்வி அமைச்சு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பொறியியலாளர் ஆசிரி கருணாவத்ன கூறியுள்ளார். இதேவேளை அபாயம் கொண்டதாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகள் குறித்து மேலதிக ஆய்வுகளை தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் இது தொடர்பான சமீபத்திய முடிவுகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் அனைத்தும் கல்வி அமைச்சுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட நல்லூர் கிராம சேவையாளர் பிரிவில் கடந்த 16 ஆண்டுகளாக இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்டிருந்த நிலம் விடுவிக்கப்பட்டுள்ளது. சுமாராக 25 ஏக்கருக்கும் மேற்பட்ட பயிர்ச்செய்கை மற்றும் மேட்டு நில காணிகளே இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளன. விடுவிக்கப்பட்ட காணிகள் தொடர்பாக நேற்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இராணுவ உயர் அதிகாரியுடன் தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டு நன்றி தெரிவித்தார். இதேவேளை இராணுவத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ள 25 ஏக்கருக்கும் மேற்பட்ட காணிகளை உரிய மக்களிடம் விரைவாக கையளிப்பது தொடர்பாக துறை சார்ந்த அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் அதற்கான உரிய நடவடிக்கைகள் விரிவாக முன்னெடுக்கப்பட்டு காணிகள் உடனடியாக மக்களிடம் கையளிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். 2026 உள்ள அரசு விடுமுறைகள் அரசு ஆட்சித்துறை வெளியிட்ட தகவல். யாழில் கைதான 3 இந்தியர்கள் அதிகாலையில் சம்பவம். விஜயின் ஆளுமையை தமிழ் சினிமா நிச்சயம் இழக்கும் நாமலின் நெகிழ்ச்சி பதிவு. இந்தியாவின் நிவாரண நிதி தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் தீர்மானம். சமிஞ்சைகளை கவனிக்காமல் வந்த காரை பந்தாடிய ரயில், தந்தை மகன் உட்பட மூவர் காயம். கொழும்பில் சிக்கிய பல வெளிநாட்டு பெண்கள். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி செய்தியை வெளியிட்ட அரசாங்கம். அரசு பாடசாலை மாணவர்கள் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல்.